தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது என்று ஆதியாகமம் 3:1 வசனத்தில் பார்க்கின்றோம். ஆண்டவர் உண்டாக்கின சகல மிருகங்களுக்குள் சாத்தான் தெரிந்து கொண்ட மிருகம் இந்த சர்ப்பம், அதாவது பாம்பு. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகின்றார் 2 கொரிந்தியர் 2:11 வசனத்தில், சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று. சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கின்றேன் என்று 2 கொரிந்தியர் 11:3 வசனத்தில் அவர் எழுதுகின்றார். இந்த வீடியோவில் 5 விதமான விஷங்களை சாத்தான் சர்ப்பத்தை போல தேவ பிள்ளைகளிடம் 5 விஷத்தை கக்குகின்றான். பாவம் என்கின்ற விஷம், சாபம் என்கின்ற விஷம், கசப்பு என்கின்ற விஷம், வியாதி என்கின்ற விஷம் மற்றும் ஐந்தாவதாக துக்கம் என்கின்ற விஷம். இந்த விஷங்களை எப்படி முறியடிப்பது? இந்த விஷத்திலிருந்து எப்படி நம்மை பாதுகாத்துக் கொள்வது? நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து இந்த விஷங்களை எப்படி முறித்து நமக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் தருகின்றார் என்பது பற்றி வசன ஆதாரங்களுடன் விரிவாக பார்க்கலாம். இது உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகின்றேன். ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக பாவம் என்கின்ற விஷம். இந்த உலகத்திலேயே மிக கொடிய விஷம் என்ன தெரியுமா? நச்சு பாம்புகளின் விஷம் அல்ல, சயனைடு குப்பியின் விஷமும் அல்ல. பாவம் என்கின்ற விஷம்தான் மிக கொடியது. இந்த உலக விஷங்கள் சரீரத்தை மட்டுமே கொல்லும். ஆனால் பாவம் என்கின்ற விஷமோ நமது ஆத்துமாவை கொன்று இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகின்ற கடலிலே நம்மை தள்ளிவிடும். ஆதாம் ஏவாள் அந்த விலக்கப்பட்ட கனியை புசித்தபோது அந்த கனியின் சாறு அவர்களுடைய இரத்தத்தோடு கலந்தது. அவர்களது ஆத்துமாவில் மரணம் உடனே ஏற்பட்டது. அவர்கள் தேவனை தரிசிக்க முடியாமல் விருட்சங்களுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டனர். இந்த பாவம் கலந்த இரத்தத்தை சுத்திகரித்து அவர்களது ஆத்துமாவிலே மீண்டும் ஜீவனை கொண்டு வரும்படியாகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன் ஜீவனை கொடுத்தார். யார் யார் சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்த்து ஏசாயா 53:5 வசனத்தின்படி, எனக்காக அல்லவா நீர் மரித்தீர், என் மீறுதல்கள் நிமித்தம் நீர் காயப்பட்டு என் அக்கிரமங்களின் நிமித்தம் நீர் நொறுக்கப்பட்டீரே என்று அவரை நோக்கி நாம் ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நம் மீது விழுகின்றது. அவர் ஒளியில் இருக்கின்றது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடே ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கின்றது என்று 1 யோவான் 1:7 வசனம் சொல்கின்றது. ஆகவே இந்த கல்வாரியின் நேசரை ஒரு தரம் நோக்கி பாருங்கள்.
1 யோவான் 1:9 வசனத்தின்படி நாம் செய்த பாவங்களை எல்லாம் விட்டுவிட்டு மனம் திரும்பி நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நம்மிடம் இருந்து நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கின்றார். இப்படியாக நமக்கு பாவத்தில் இருந்து இயேசு கிறிஸ்துவின் மூலம் பாவ மன்னிப்பு கிடைக்கும் போது இந்த பாவம் என்கின்ற சர்ப்பத்தின் விஷம் முறிக்கப்படுகின்றது. இரட்சிப்பின் சந்தோஷம் நமது இதயத்தில் வருகின்றது. கொலோசையர் 1:27 வசனத்தின்படி கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக நமக்குள்ளாக வாசம் பண்ணுவார். இரண்டாவதாக சாபம் என்கின்ற விஷம். சாபம் என்பது ஒரு மிக கொடிய தீய வல்லமை. இந்த சாபம் திடீரென்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தாக்கி அவர்களுடைய சமாதானத்தை கெடுத்து மன நிம்மதியையும் அமைதியையுமே குலைத்து விடுகின்றது. சில முற்பிதாக்களின் சாபங்கள் 3ஆம் மற்றும் 4ஆம் தலைமுறை வரைக்கும் கடந்து வருகின்றது என்று யாத்திராகமம் 24 வசனம் சொல்கின்றது. இப்படிப்பட்ட இந்த மிக கொடிய விஷமாகிய சாபம் என்பதை முறிப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து சாபமான அந்த சிலுவை மரத்தில் தொங்கினார். சாபமான முள்கிரீடத்தை அவர் மீது சூட்டிக் கொண்டார். கலாத்தியர் 3:13 வசனம் சொல்கின்றது போல, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கின்றபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி நம்மை மீட்டு கொண்டார் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஒரு முறை நோக்கி பாருங்கள். உன் தேவனாகிய கர்த்தர் பிலேயாமுக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல் உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார் என்று உபாகமம் 23:5 வசனத்தில் பார்க்கின்றோம். இப்படியாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து கொண்டே நமது வாழ்க்கை பயணத்தை வெற்றியோடு ஓட நாம் முயற்சி செய்ய வேண்டும். இன்றைக்கு உங்களுடைய சாபத்தை முறித்த அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தல் 22:3 வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல உங்களை பார்த்து அன்பாக சொல்கின்றார், இனி ஒரு சாபமும் இராது. உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த சாபத்திற்கும் இடம் இல்லை. சாபத்தை இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். இனி நீங்கள் உங்கள் முன்னோரின் சாபங்களை நீங்கள் சுமக்க தேவையில்லை. மூன்றாவதாக கசப்பு என்கின்ற விஷம். சாத்தான் கொண்டு வருகின்ற அடுத்த பாம்பின் விஷம் இந்த கசப்பு. பொதுவாக சில கசப்புகள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு பிரிக்க முடியாததாக இருக்கின்றது. சில கசப்புகள் ஆழமாக நமது உள்ளத்தில் இறங்கிவிடுகின்றது. பலர் புலம்புவதை நாம் கேட்டிருப்போம். என் கணவன் எனக்கு துரோகம் செய்துவிட்டு வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து வருகின்றார் என்று பல குடும்ப தலைவிகள் கதறுவதை பார்க்கின்றோம். சில ஆண்கள், நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதித்து என் மனைவியை மகாராணி போல வைத்திருந்தேன், ஆனால் அவள் எனக்கு துரோகம் செய்துவிட்டு வேறொருவனோடு ஓடிவிட்டாள், அதை மன்னிக்கவும் மாட்டேன் என்று கணவர்கள் புலம்புவதையும் பார்க்கின்றோம்.
நான் பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய என் மகன் அல்லது என் மகள் எங்களை மறந்துவிட்டு சொல்லாமல் கூட ஓடிப்போய்விட்டாள் என்று ஏங்குகின்ற பல பெற்றோர்கள் இருக்கின்றனர். பல குடும்ப பிரச்சனைகள், வாழ்க்கை பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் என்று பலரது வாழ்க்கையிலும் பல கசப்புகள் ஆழமாக பதிந்துவிட்டது. நமது பைபிளில் இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து பின்பு சூர் என்கின்ற வனாந்தரத்தில் 3 நாட்கள் தண்ணீர் கிடைக்காமல் நடந்தனர். கடைசியில் மாரா என்கின்ற இடத்திற்கு அவர்கள் வந்தபோது அங்கு தண்ணீர் இருந்தது. உடனே சந்தோஷத்தில் ஓடிப்போய் அந்த தண்ணீரை அவர்கள் குடித்தபோது மாராவின் தண்ணீர் மகா கசப்பாக கசந்தது. அதனால் அவர்களின் வாழ்க்கையே கசந்தது. இஸ்ரவேலர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்க ஆரம்பித்தனர். மோசே ஒரு மரத்தை வெட்டி கொண்டு வந்து அதை தண்ணீரிலே போட்டார். என்ன ஆச்சரியம்! அந்த மரம் அந்த தண்ணீரில் இருக்கின்ற அவ்வளவு கசப்பையும் தன்னிடமாக உரிந்து கொண்டது. அதே நேரம் அந்த மரம் தன்னில் இருக்கின்ற அந்த மதுரத்தை, அந்த இனிப்பை அந்த தண்ணீருக்கு கொடுத்தது என்று யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 23 முதல் 25 வசனங்களில் பார்க்கின்றோம். சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். சிலுவையின் அனுபவங்கள் என்பது மிகவும் கசப்பானது. இயேசு மரிக்கப் போகின்றார், அவரை சாபம் மிகுந்த அந்த சிலுவையில் அறையப் போகின்றனர் என்று தெரிந்தவுடன் ஒரு சீஷன் மறுதலிக்கின்றான், சபிக்கின்றான், தெரியாது என்று சத்தியம் பண்ணுகின்றான். இன்னொரு சீஷன் 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவையே காட்டி கொடுக்கின்றான். இந்த கசப்பை எல்லாம் தாங்கிக் கொண்ட இயேசு சிலுவையிலே தாங்கிக் கொள்ள முடியாத கொடிய வேதனைகளை அனுபவித்தார். அவர் நமக்காக கசப்பான காடியையும் வாங்கி ருசி பார்த்தார் என்று மத்தேயு 27:34 வசனத்தில் பார்க்கின்றோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் கசப்பு என்கின்ற விஷம் உள்ளத்தை வாட்டுகின்றதா? கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள். இயேசு கசப்பை மாற்றி தெய்வீக இனிய சுபாவத்தை உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற கசப்பான மாராவின் தண்ணீரை மதுரமாக இனிப்பாக மாற்ற இயேசு கிறிஸ்து ஆயத்தமாக இருக்கின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அப்போது நமது வாழ்க்கையின் கசப்புகளை நாம் களைந்து விட முடியும். மத்தேயு 5:44 வசனத்தின்படி நமது சத்துருக்களையும் நாம் சிநேகிக்க முடியும். நம்மளை துன்பப்படுத்தினவர்களுக்காகவும் ஜெபம் செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கசப்புகளும் இயேசு கிறிஸ்துவினால் எல்லாம் சரியாகிவிடும். நான்காவதாக நோய், வியாதி என்கின்ற விஷம். இன்றைக்கு அநேகர் நோயினாலும் வியாதியினாலும் பலவீனத்தினாலும் ஒடுங்கி போயிருக்கின்றனர். குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை கூட செய்ய முடியவில்லையே, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய முடியவில்லை, ஒரு தாயாக பிள்ளைகளை பார்த்து கொள்ள முடியவில்லை என்று பலரும் இந்த நோயினால் அவதிப்படுகின்றனர். இன்றைக்கும் பல வயதான பெரியவர்கள் நான் மற்றவர்களுக்கு பாரமாகி இந்த நோயினால் மிகவும் வாடுகின்றனே என்று புலம்புகின்றனர். சிலுவையில் உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் நமது நோய்களையும் வியாதிகளையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார்.
மத்தேயு 8:17 வசனம் சொல்கின்றபடி அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். சங்கீதம் 103:3-5 வசனம் சொல்வது போல, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை, அதாவது உங்கள் உயிரை அழிவுக்கு விலக்கி மீட்டு உங்களை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் நமது வாயை திருப்தியாக்குகின்றார். கழுகுக்கு சமானமாக நமது வயது திரும்ப வால வயது போல ஆகின்றது என்று தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த மாராவின் தண்ணீர்கள் அண்டையில் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு சுகமளிக்கும் ஒரு உடன்படிக்கையையும் செய்கின்றார். யாத்திராகமம் 15:26 வசனம் சொல்கின்றது, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாக கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வாக்கு கொடுக்கின்றார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களை குணமாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து அவ்வளவு பாடுகளையும் வாரடிகளையும் காயங்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாம் குணமாகின்றோம் என்று ஏசாயா 53:5 வசனமும், இயேசு கிறிஸ்துவுடைய தழும்புகளினால் குணமானீர்கள் என்று 1 பேதுரு 2:24 வசனத்திலும் நாம் வாசிக்கின்றோம் அல்லவா? ஆகவே விசுவாசத்தோடு கல்வாரி சிலுவையை நோக்கி பார்த்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக துக்கம் என்கின்ற விஷம். சிலரை சாத்தான் தாக்கும்போது அவர்களை துக்கத்தில் மூழ்கும்படியாக செய்து விடுகின்றான். நமது பைபிளில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவமாகிய எரிகோவின் வீதியில் நடந்த ஒரு வழிப்போக்கனை திருடர்கள் அடித்து குற்றுயிராக அவனை விற்றுவிட்டு ஓடிவிடுகின்றனர். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகின்றான் என்று யோவான் 10:10 வசனம் நமக்கு சொல்கின்றது. இந்த துக்கம் என்பது மிக கொடூரமான கொடிய காரியம். இன்று இந்த உலகத்தில் அநேகர் துக்கத்தோடு தான் வாழ்ந்து வருகின்றனர். இந்த துக்கம் என்பது நமது மனதில் கவலைகளையும் மனசோர்வுகளையும் கொண்டு வந்து விடுகின்றது. நமது சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் தடுத்து விடுகின்றது. பலர் நான் நடைப்பிணமாக தவித்து இந்த உலகத்தில் வாழ்ந்து எனக்கு என்ன புரோஜனம் என்று பலர் தவிக்கின்றனர். எனக்கு தெரிந்த ஒரு அதிகாரியின் மகன் ஒருவன் ஒரு மிகப்பெரிய கார் விபத்தில் சிதைந்து மரித்து விட்டான். அவனுக்கு 23 வயதுதான் ஆனது. ஆனால் அவனது தகப்பனாரால் அந்த துக்கத்தை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இதன் விளைவாக இருதய நோய் அவரை தாக்கி மாரடைப்பினால் அவர் இறந்து போனார். இப்படி இந்த உலகத்தில் பல மனிதர்கள் துக்கத்தையும் மனபாரத்தையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் தங்களது வாழ்க்கையையே முடித்துக் கொள்வதை நாம் பார்க்க முடிகின்றதல்லவா?
ஏசாயா 53:4 வசனத்தின்படி இயேசு சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்கும்போது நம்முடைய துக்கத்தை எல்லாம் சுமந்து தீர்த்து விட்டார். ஏசாயா 53:3 வசனம் சொல்வது போல இயேசு துக்கம் நிறைந்தவராக காணப்பட்டார். ஆகவே இயேசு கிறிஸ்துவுக்கு நம்முடைய துக்கங்கள் எல்லாம் தெரியும். அந்த துக்கம் நம்மை எப்படி பாரப்படுத்தும் என்பதையும் அவர் அறிவார். அன்றைக்கு துக்கத்தோடு நின்ற மகதலேனா மரியாளை பார்த்து யோவான் 20:15 வசனத்தில் ஏன் அழுகின்றாய் என்று இயேசு கிறிஸ்து கேட்டார். லூக்கா 7:13-15 வசனங்களின்படி நாயின் ஒரு விதவையை தேற்றி அழாதே என்று அற்புதம் செய்த அந்த ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்ன? யோவான் 16:20 வசனம் சொல்கின்றபடி உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற மாட்டாரா என்ன? உங்களுடைய துக்கங்களும் சந்தோஷமாக மாறும். இஸ்ரவேலர்கள் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தனர். அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் சரியானது. அதே போல இன்றைக்கு நாமும் கூட சிலுவையில் உயர்த்தப்பட்ட நமது இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்க வேண்டும். அவர் பிசாசின் சகலவிதமான விஷங்களையும் முறித்து சந்தோஷத்தையும் விடுதலையையும் சமாதானத்தையும் மன அமைதியையும் நமக்கு கொடுப்பார். எனக்கு ஒத்தாசை வருகின்ற பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கின்றேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சங்கீதம் 121:1-2 வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல நாமும் இயேசு கிறிஸ்துவை இப்போதே நோக்கி பார்ப்போம். சர்ப்பத்தை போல சாத்தான் இந்த 5 கொடிய விஷங்களில் ஏதாவது ஒன்றை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்து பாதிப்படைய வைத்திருந்தால் இன்றைக்கே இப்போதே இயேசு கிறிஸ்து அந்த விஷத்தை முறித்து போடுகின்றார். நீங்கள் இயேசுவின் பிள்ளை. சாத்தானுக்கு உங்கள் மீது அதிகாரம் இல்லை. இயேசுவின் இரத்த கோட்டையான அடைக்கலத்திற்குள்ளும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்துக்குள்ளும் எப்போதும் உங்களை காத்து கொள்ளுங்கள். சர்ப்பமாகிய சாத்தான் கொண்டு வருகின்ற இந்த விஷங்கள் எதுவும் உங்களை சேதப்படுத்துவதில்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனல் ஊழியங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம பின்னணி வரலாற்று தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் இயேசுவின் பிள்ளை. சாத்தானுக்கு உங்கள் மீது அதிகாரம் இல்லை. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.